ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, மூன்றாம் திருமொழி, ஒம்போதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? மெய்து மிரு ஞானப்பொடியோடு மஞ்சளும் செய்யதடங்கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்துரமும் வெய்ய கலைப்பாகி கொண்டு உவளாய் நின்றாள் ஐயா அழேல் அழேல் தாலேலோ அரங்கத்து அணையானே தாலேலோ. மெய்திமிரு நாணப்பொடியோடு மஞ்சளும் செய்யதடங்கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்துரமும் வெய்ய கலைப்பாகி கொண்டு உவளாய் நின்றாள் ஐயா அழேல் அழேல் தாலேலோ அரங்கத்து அணையானே தாலேலோ. மெய் திமிரு, மெய்னா திருமேனியிலே, திமிருன்னா பூசுகைக்கு உகந்ததான, திமிருன்னா பூ உடம்புல தடவிக்கிறது. மெய் திமிரு நாணப்பொடி, ஸ்நானப்பொடி, குளிப்பதற்காக நீர் தீர்த்தம் ஆடுவதற்காக தடவிக்கிற பொடிகள். அதில் என்னென்ன இருக்கும்? கஸ்தூரி, கற்பூரம், சந்தனம் முதலிய வாசனை பொருட்கள் இருக்கிற நாணப்பொடியோடு மஞ்சளும் மஞ்சள் பொடியும். அர்த்தமானது உங்களுக்கு? மெய் திமிரு நாணப்பொடியோடு மஞ்சளும், நாண அப்படின்னா குளிப்பதற்காக தீர்த்தமாடுவதற்கு போது உடம்புல பூசிக்கிற பொடி அப்படின்னு சொல்கிறேன். அதில் வாசனை பொருட்கள் இருக்கும். செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்துரமும், செய்ய சிவப்பாக இருக்கிற பெரிய கண்களுக்கு, பெரிய கண்களுக்கு அஞ்சனமும், மை தீ தீட்டுவதற்காக மையையும், கண்ணில் சாத்திக்கிறதுக்கோசரம் மையம். செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனம், செய்யன்னா சிவந்த, தடம்னா பெருசாக இருக்கிற கண்களுக்கு தடவுவதற்கான மையையும், சிந்துரமும் சிந்தூரத்தையும் சிந்தூர பொடியையும் வெய்ய கலைப்பாகி கொண்டு உவளாய் நின்னாள். வெய்ய கலை அப்படின்னா ஆண்மான சொல்கிறது. வெய்ய கலை வெவ்விய ஆன்மா, நல்லா திரகாத்திரமான ஆண்மான், ஆண்மான் தான் கலை. பாகினா அதில் பயணம் செய்பவள், அதை வாகனமாக கொண்டவள்னு அர்த்தம். வெய்ய கலைப்பாகி பேர் சொல்லலை, வெய்ய கலைப்பாகி ஆண்மானில் த ஆண்மானை தனது கருடனாக தன்னுடைய வாகனமாக கொண்டவள் கலைப்பாகி. அவன் யார்? வேறு யாரில்? துர்கை, துர்கை அம்மன். ஸோ அவன் என்ன பண்ணா? வெய்ய கலைப்பாகி, வெய்ய வெவ்விய ஆண்மானை வாகனமாக உடைய துர்கை, அதான் கலைப்பாகி. பாகின்னா பயணம் செய்பவள்.
கொண்டு உவளாய் நின்னாள். இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு கொடுத்துட்டு அங்கே உவளாய் நின்னாள் அப்படின்னா என்ன, ரொம்ப தூரத்துலேயும் இல்லை ரொம்ப பக்கத்துலேயும் இல்லை, அப்படி ஒதுங்கி நிற்கிறான் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். வெய்ய கலைப்பாகி கொண்டு உவளாய் நின்னாள். ஐயா சுவாமியே, அழையல் அழையல் தாலேலோ, அழ வேண்டாம். அரங்கத்து அணையானே தாலேலோ, திருவனந்தாழ்வானை ஸ்ரீரங்கத்திலே படுக்கையாக குடையவனே தாலேலோ. ஸ்ரீரங்கத்திலே திருவனந்தாழ்வான் உடைய படுக்கையிலே கண்துயில்கின்றவனே தாலேலோ. கஷ்டமில்லை பாசுரம். ஐயா அழா அழையல் அழையல் தாலேலோ, அரங்கத்து அணையானே தாலேலோ. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மெய்திமிரு நாணப்பொடியுடு மஞ்சளும் செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்துரமும் வெய்ய கலைப்பாகி கொண்டு உளா உளாய் நின்னாள். ஐயா அழேல் அழேல் தாலேலோ, அரங்கத்து அணையானே தாலேலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.